ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சென்றிருக்கோம். இன்றைய தினம் 166வது நாமாவளியாக ஓம் குக்குட்டதராய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி கோழியை கொடியாக தாங்குபவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. சூரபத்மன் மாமரமாக நிற்கும் பொழுது அவனை வேலால் சம்ஹாரம் பண்ணும்போது இரண்டு கூறாக பிளக்குது. அதில் ஒரு கூறு மயிலாகவும் இன்னொன்று கோழியாகவும் வருது. அதான் சேவல் அப்படின்னு சொல்கிறது. சேவல் கோழி ரெண்டும் ஒரே அர்த்தம்தான். ஏன்னா இறைவனிடத்தில் வந்ததுக்கப்புறம் அந்த ஆண் பெண் பாகுபாடு அதெல்லாம் நிவர்த்தி ஆகிடும். அதாவது ஆத்மா தான் அது. அது இறைவனுடைய திருவடி அடையுது. அதனால்தான் பசு ஏறும் எங்கள் பரமன் அப்படின்னு பாடுவாள். அப்படி அந்த கோழி சேவல் எல்லாம் ஒரே அர்த்தமாகிடும் சுவாமி கிட்ட போனதுக்கப்புறம். அதனுடைய தத்துவம் தான் கோழி அப்படின்றது நாத தத்துவம். பொதுவாக அந்த சேவல் சூரியன் வருவதற்கு முன்பாக கூவும். அதனால்தான் அதனுடைய சப்தத்தை வச்சு சொல்லுவாள், கொக்கரக்கோ அப்படின்னு கூவுறது என்ன அப்படின்னா கொக்கு அறுத்த கோவே. அந்த சூரபத்மன் மாமரமாக நிற்கும் பொழுது அவனை அழித்த தெய்வமே அப்படின்னு கோழி அவருடைய புகழை பாடுதான். அப்பேற்பட்ட அந்த புகழை பாடி சூரியன் அழைக்கிறது. சூரியன் வந்தால் என்ன ஆகும்னா உலகத்திற்கு வெளிச்சம் கிடைக்கும். அது மாதிரி நம்மளுடைய ஹிருதய குகையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் அவர் வெளிப்படுவதற்கும் இந்த நாத ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய அந்த கொடி தத்துவமாக விளங்குது. கந்தர் அலங்காரத்தில் அழகாக சொல்லுவார், கோழி கொடியன் அடிபணியாமல் குவளையத்தே வாழக் கருதும் மதியிலிகால் உங்கள் வல்வினை நோய் ஊழிற் பெருவழி உண்ண ஒட்டாது உங்கள் அத்தமெல்லாம் ஆழ புதைத்து வைத்தால் வருமோ நும் அடிப்பிறகே அப்படின்னு கேட்பார். அப்படி அந்த கோழி கொடியனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்கி நம்ம பேரின்பத்தை அடையணும், மற்ற எந்த செல்வமும் நிலையில்லாதது அப்படின்றத தத்துவம் தான் இந்த கோழி கொடி. திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கையில் கோழியே வச்சுட்டுருப்பார். அப்படி அந்த குக்குட்ட துவஜமாக விளங்கக்கூடியது அந்த ஓசை வந்ததுனாலே வெற்றியினுடைய முழக்கம். அதை தத்துவார்த்தமாக உணரக்கூடியது உணர்த்தக்கூடியது இந்த நாமாவளி. கோழியை கொடியாக தாங்குபவர்க்கு நமஸ்காரம் அப்படின்னு இந்த நாமாவளி வர்ணிக்கிறது. ஓம் குக்குட்டதராய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.